ஒன்னு இருக்கு நாங்களோ கழுவுச்சு அப்படியா இருந்து இருக்கு நாங்களும்

என்ன இப்படி கொதிக்குது சமையசி போட்டு அம்மாவை கூல் பண்ணுவோம் நான் பாத்துக்கிறேன் மம்மி நீங்க தூங்கினா மட்டும் போதும் ஐயோ அம்மாக்கே எப்படி கொளுது

இரு வரேன் இப்ப என்ன பண்ணுவ ம் இப்ப என்ன பண்ணுவ இப்ப என்ன பண்ணுவ இரு வர இப்ப என்ன பண்ணுவ ம் இரு இரு வர இப்ப என்ன பண்ணுவ ம் ம் அப்பா சொல்லுங்கப்பா அழியா அம்மாவுக்கு வேலை வேலைக்கு மாத்திரை கொடுக்கணும் அப்பதான் சீக்கிரம் சரியாகும் சரியா நான் பாத்துக்கிறேன்ப்பா வைக்கட்டுமா சரிமா உடம்பு இப்ப எப்படி இருக்கு உங்களுக்கு மாத்திரை கொடுத்தா சரியாயிடும் மாத்திரை கொடுங்க டாக்டர் கொடுக்க கொடுக்கற அவசரப்படாதீங்க